சிசுபாலனுக்கு இறுதி காரியங்கள் முடிந்த பிறகு அவனுடைய மகனுக்கு சேதிராஜனாக பட்டாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. அதன் பிறகு ராஜசூய யாகம் நடந்து முடிந்தது. பல தேசத்து மன்னர்கள், பண்டிதர்கள், வீரர்கள் சூழ்ந்த சபையில் வேத கோஷங்களும் வாழ்த்தொலிகளும் முழங்கின. பரிசுப் பொருட்கள் குவிந்தன. உலகமே வந்து யுதிஷ்டிரனின் யாகத்தில் பங்கு பெற்றது போல் தோற்றம் ஏற்பட்டது. பல தேசத்து மன்னர்களும் விடை பெற்று சென்ற பின் கிருஷ்ணரும் துவாரகைக்கு புறப்பட்டார். துரியோதனாதிகளும் கர்ணன், சகுனி போன்றவர்களும் யுதிஷ்டிரனின் மாளிகையிலேயே பாண்டவர்களுடன் தங்கினார்கள். இறுதியாக வியாசர் விடைபெற இருந்த போது யுதிஷ்டிரன் அவரிடம் ஒரு சந்தேகத்திற்கு விளக்கம் கேட்டான். இங்கே தோன்றிய உத்பாதங்கள் சிசுபாலன் மரணத்தை தான் குறித்தனவா? அப்படியென்றால் அவன் மடிந்ததால் அந்த உத்பாதங்களின் பலன்கள் தீர்ந்துவிட்டன என்று அர்த்தமாகிறதா? இப்படி யுதிஷ்டிரன் கேட்டபோது வியாசர் கூறினார், இந்த மாதிரியான துர்நிமித்தங்களின் பலன் பதிமூன்று ஆண்டு காலம் பெரிதாகவே இருக்கும். இங்கே தோன்றிய உத்பாதங்கள் சத்திரியர்களின் அழிவை தான் குறிக்கின்றன. துரியோதனன் செய்யும் குற்றத்தினால் கடும் யுத்தம் மூண்டு அதில் சத்திரிய நாசம் பெரியதாய் விளையும். இது உன்னை முன்னிட்டு நடந்தேறும். அந்த நேரம் நெருங்கி வரும்போது நீ ஒரு கனவு காண்பாய். அதையும் கூறுகிறேன். என்றும் இருப்பவரும் விருப்பங்களை நிறைவேற்றி தருபவரும் கபாலம் ஏந்தியவரும் திரிபுரங்களை அழித்தவரும் நீலகண்டரும் ரிஷபக்கொடி உள்ளவரும் சூலத்தை ஏந்தியவருமான சிவபெருமான் மிகப்பெரிய காளை மீது ஏறி யமனுக்குரிய திசையாகிய தென் திசை நோக்கி முடிவின்றி சென்று கொண்டிருப்பது போல் ஒரு கனவு நீ காண்பாய். சத்திரியர்களின் அழிவுக்கான நேரம் வந்துவிட்டது என்பதை உனக்கு அக்காட்சி உணர்த்தும். இதை பற்றி நீ கவலையுற்று பயனில்லை. காலம் யாராலும் வெல்ல முடியாதது. ஐம்புலன்களையும் அடக்கி முறையாக ராஜ்ய பரிபாலனம் செய். அதுதான் உனது கடமை என்று விளக்கிவிட்டு விடை பெற்றார் வியாசர். வியாசர் கூறியதை தனது சகோதரர்களுக்கு எடுத்துரைத்த யுதிஷ்டிரன் தன்னை முன்னிட்டு சத்திரியர்களின் கூட்டமே நாசமடையப் போகிறது என்பதை எண்ணி மனக்கலக்கமுற்று, நான் வாழ்வதால் என்ன பயன் என்று வருத்தத்துடன் கூறினான். அர்ஜுனன் அறிவை கெடுக்கக்கூடிய மனக்கழகத்திலிருந்து விடுபட்டு இனி செய்ய வேண்டியது என்ன என்பதை ஆராய்ந்து செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். யுதிஷ்டிரன், இன்று முதல் நான் ஒரு சபதம் மேற்கொள்கிறேன். பதிமூன்று வருட காலம் என் சகோதரர்களையும் மற்ற அரசர்களையும் நான் கடிந்து பேச மாட்டேன். என் குலத்தை சார்ந்தவர்கள் சொல்வதை கட்டளையாக மேற்கொண்டு அதற்கு தகுந்தபடி நடந்து கொள்வேன். கலகம் என்பது மனிதர்களிடையே தோன்றும் வேறுபாட்டினால் தான் உண்டாகிறது. ஆகையால் மற்றவர்களோடு வேறுபாடு இல்லாமல் என் பிள்ளைகளிடம் நான் நடந்து கொள்ளக்கூடிய வகையில் மற்றவர்களிடமும் நடந்து கொள்வேன் என்று கூறினான். இதற்கிடையில் துரியோதனன் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட யுதிஷ்டிரனின் மாளிகையை சுற்றி பார்த்தான். பளபளப்பான தரையை தண்ணீர் என்று நினைத்து உடையை தூக்கிக் கொண்டு நடந்தான். எது உயரம் எது பள்ளம் என்று தெரியாமல் நடந்து தடுக்கி விழுந்தான். தண்ணீர் இருந்த இடத்தை தரை என்று நினைத்து நடந்து நீரில் விழுந்தான். அடுத்து வந்த தரையை தண்ணீர் என்று நினைத்து தாண்டினான். இதையெல்லாம் பார்த்து பீமனும் பணியாட்களும் கேலியாக சிரித்தார்கள். தான் சிறுமைப்பட்டதாக நினைத்த துரியோதனன் அவர்களை கவனிக்காதது போல் மேலே நடந்து கண்ணாடியை சுவர் வாயில் என்று நினைத்து அதில் முட்டிக்கொண்டான். திறந்திருந்த வாயிலை கண்ணாடி என்று நினைத்து மீண்டும் ஏமாந்தான். மற்ற பலரும் எள்ளி நகைத்தார்கள். இதையெல்லாம் மனதில் நினைத்து கொண்டு துரியோதனன் அஸ்தினாபுரம் திரும்பினான். அடிக்கடி பெருமூச்சு விட்டு தன்னுடைய கோபத்தை அடக்கிக் கொண்டிருந்த துரியோதனிடம் சகுனி, எதை நினைத்து வருந்துகிறாய் என்று கேட்டான். துரியோதனன், மாமா, அர்ஜுனனுடைய வீரத்தினால் இந்த அவனி முழுவதும் தர்மபுத்திரனுக்கு உட்பட்டதாகிவிட்டது. அவனுடைய யாகம் சிறப்பாக நடந்த விதமும் அங்கு அவனுக்கு கிடைத்த புகழ் உரைகளும் என்னை எரிக்கின்றன. கோடையில் குளம் வற்றுவது போல் நான் வற்றிப் போயிருக்கிறேன். சிசுபாலன் கிருஷ்ணனால் கொல்லப்பட்டான். அதற்கு பழிவாங்கக்கூடிய ஆண்மகன் ஒருவன் கூட அந்த சபையில் இல்லாமல் போய்விட்டான். மன்னர்கள் கப்பம் கட்டி தர்மபுத்திரனை வணங்கி நின்றார்கள். அங்கே குவிந்து தர்மபுத்திரனிடத்தில் பிரகாசித்த ராஜ்ய லட்சுமியை கண்டு என் மனம் படாத பாடுபடுகிறது. எதிரிகள் வளருவதைக் கண்டு பொறுத்துக் கொள்வது சத்திரியனுக்கு ஆகாது. உதவி இல்லாமல் அவர்களுடைய செல்வத்தை பெற்றுவிட எனக்கு சக்தி இல்லை. அதை பெற்று தரக்கூடிய அளவுக்கு எனக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இருப்பதாகவும் எனக்கு தெரியவில்லை. ஆகையால் இறப்பதை பற்றியே என் மனம் நினைக்கிறது. தீயில் விழுவேன், விஷத்தை குடிப்பேன், நீரில் மூழ்குவேன். இனி வாழ்வதில் அர்த்தமில்லை. என்னை விட்டுவிடு. என் மனம் படும் பாட்டை என் தந்தைக்கு தெரிவிப்பாயாக என்று பொறுமினான். சகுனி துரியோதனனை சமாதானப்படுத்தினான். துரியோதனா, நீ தர்மபுத்திரனை நினைத்து பொறாமைப்படுவது கூடாது. பாண்டவர்கள் உன்னுடைய பங்கை எடுத்து அனுபவிக்கவில்லை. தங்களுக்கு உரியதையே அனுபவித்து வருகிறார்கள். விதியின் பாதை பல வகைப்பட்டது. அந்த விதியினால் அவர்களுக்கு மேன்மை உண்டாகி இருக்கிறது. அவர்களை அழிக்க முன்னமேயே நீ எவ்வளவோ யுக்திகளை கையாண்டாய். எதுவும் பலிக்கவில்லை. அதற்கு காரணமும் விதியின் போக்குதான். தங்கள் தந்தையின் பாகத்தை அடைந்து தங்கள் சக்தியினால் அதை சிறப்புற வளர்த்திருக்கும் அவர்களை கண்டு நீ துயரப்படுவதில் அர்த்தமில்லை. அக்னி பகவானை திருப்தி செய்து அர்ஜுனன் காண்டீபத்தை பெற்றான். அதில் உனக்கென்ன துரோகம் இருக்கிறது? அர்ஜுனன் மயன் என்ற தேவாசுர சிற்பியை அக்னியிலிருந்து விடுவித்து உதவியதால் அந்த மயன் இந்த மாளிகையை பாண்டவர்களுக்கு கட்டி கொடுத்தான். அதில் உனக்கென்ன குறை வந்திருக்க முடியும்? ஆகையால் நீ பொறாமைப்படுவது தகாது. இவ்வாறு உபதேசம் செய்த சகுனி மேலும் சொன்னான். துரியோதனா, உனக்கு உதவி செய்ய யாருமில்லை என்று வேறு குறைபட்டுக் கொண்டாய். அது தவறான கூற்று. உன்னுடன் பிறந்தவர்கள் அனைவரும் உனக்கு உட்பட்டவர்கள். உன் கட்டளைக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். தன்னிகரற்ற வில்லாளியும் வீரருமான துரோணரும் அவர் மகன் அஸ்வத்தாமாவும் உனக்கு உட்பட்டவர்கள். கர்ணன் ஒருவன் போதாதா உலகையே வென்று உன் காலடியில் போட? பீஷ்மரும் கிருபரும் ஜெயத்ரதனும் சோமதத்தனும் நானும் சேர்ந்து உன் பக்கம் நிற்போம். நீ பூமியையே வெல்லும் வல்லமை படைத்தவன் ஆவாய். ஆக நீ குறைபட்டு கொள்ள காரணமில்லை. இவ்வாறு ஆறுதல் கூறிய சகுனியை பார்த்து துரியோதனன், நீ ஏற்பதாக இருந்தால் ஒன்று கூறுகிறேன். மாமனே, நீ சொன்ன மகா வீரர்களோடும் உன்னோடும் சேர்ந்து பாண்டவர்களை நான் வெல்வேன். அவர்களை நான் வென்றால் இந்த பூமியும் அரசர்களும் என் வசமாவார்கள். பாண்டவர்கள் நிர்மாணித்த அந்த சபையும் என் வசமாகும் என்று கூறினான். சகுனி பாண்டவர்களையும் அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய கிருஷ்ணனையும் யுத்தத்தில் வெல்வது என்பது தேவர்கள் கூட்டங்களாலும் முடியாத காரியம் என்பது என் கருத்து. ஆனால் ஒரு உபாயத்தின் மூலம் யுதிஷ்டிரனை என்னால் ஜெயிக்க முடியும் என்றான். துரியோதனன், மாமா, நமக்கு வேண்டியவர்களுக்கோ மற்றும் உள்ள சிறந்த மனிதர்களுக்கோ ஒருவித தீங்கும் இல்லாமல் பாண்டவர்களை ஜெயிக்கக்கூடிய உபாயம் ஒன்றிருந்தால் அதை எனக்குச் சொல் என்று கேட்டான். சகுனி சொன்னான், தர்ம புத்திரன் சூதாட்டத்தில் விருப்பம் உள்ளவன். ஆனால் அவனுக்கு முறையாக ஆடத் தெரியாது. அதே சமயத்தில் அரசனாகி அவன் நாம் அழைத்தால் ஆட வராமலும் இருக்க மாட்டான். நானோ ஆட்டத்தில் கை தேர்ந்தவன். இதில் எனக்கு நிகரானவன் மூவுலகிலும் இல்லை. மனிதர்களில் சிறந்த துரியோதனா, சூதாட்டத்திற்கு நீ தர்ம புத்திரனை அழைத்தால் காய் வீசுவதில் நிபுணனாகிய நான் தர்மபுத்திரனின் ராஜ்யத்தையும் அங்கு உலவும் செல்வத்தையும் உன் காலடியில் போடுவேன். இதை உன் தந்தை திருதராஷ்டிரனிடம் நீ சொல்லி அவர் உத்தரவு கிட்டினால் அதன் பிறகு பாண்டவர்களை இவ்விதத்தில் வெல்லத் தடையேதும் இல்லை. துரியோதனனோ தன்னால் திருதராஷ்டிரனிடம் இதை கூற முடியாது என்று சொல்லி சகுனியே இதை அவரிடம் விவரமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். துரியோதனன் விரும்பியதை செய்கிறவனாகிய சகுனி திருதராஷ்டிர மன்னனை அணுகினான். உங்கள் மகன் துரியோதனன் உடல் வெளுத்து இளைத்து பெரும் துயரம் அடைந்தவனாக மாறிவிட்டான். தாங்க முடியாத மனத்துயரம் பகைவரால் அவனுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை பற்றி நீர் ஒன்றும் அறிந்து கொள்ளாமல் இருப்பது முறையல்ல என்றான். இவ்வாறு சகுனி கூறியதைக் கேட்ட திருதராஷ்டிரன் துரியோதனனை அழைத்து பேசினான். என்ன காரணத்தினால் உனக்கு துயரம் வந்திருக்கிறது? உன்னிடம் பெரும் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்கிறது. உன் சகோதரர்கள் உனக்கு விருப்பமில்லாத காரியத்தில் ஈடுபடுவதில்லை. உயர்ந்த ஆடைகளை உடுக்கிறாய், சுவையான உணவை உண்கிறாய். பெரும் மாளிகைகளும் மனதிற்கினிய பெண்களும் சுகந்த மனம் வீசும் தோட்டங்களும் தேவர்களுக்கு கிட்டியிருப்பது போல் உனக்கு கிட்டியிருக்கின்றன. வேதத்தையும் அஸ்திர வித்தையையும் பற்பல சாஸ்திரங்களையும் இலக்கணங்களையும் கிருபாச்சாரியாரிடம் முறையாக படித்து தேர்ச்சி அடைந்திருக்கிறாய். துரோணரிடத்தில் அஸ்திரவித்தை கற்று அதில் சிறப்புற்றிருக்கிறாய். மக்களால் துதிக்கப்படுகிறாய். இப்படிப்பட்ட மேன்மக்களை கொண்ட நீ துயரப்படலாமா? உன் வருத்தத்திற்கு என்ன காரணம் என்று கேட்டான். துரியோதனன் பேசமா தொடங்கினான். நன்றாக உடுப்பதும் உண்பதும் அற்ப மனிதர்களும் பெற்று அனுபவிக்கக்கூடிய வசதிகள் உள்ளது போதும் என்றிருக்கும் குணமும் அச்சமும் செல்வத்தையும் கௌரவத்தையும் நாசம் செய்கின்றன. போதும் என்று நினைப்பவனும் பயந்தவனும் மேன்மையை அடைய மாட்டான். தர்மபுத்திரனிடத்தில் சேர்ந்துவிட்ட ராஜ்ய லட்சுமியை கண்ட பிறகு நான் அனுபவிக்கும் இந்த செல்வம் எனக்கு திருப்தி தரவில்லை. அதனால்தான் நான் வருத்தத்தில் இளைத்திருக்கிறேன். இவ்வாறு கூறிய துரியோதனன் தர்மபுத்திரனுக்கு வந்து சேர்ந்த பரிசு குவியலை விவரமாக வர்ணிக்கத் தொடங்கினான். ராஜசூய யாகத்தில் தர்மபுத்திரனிடம் பல அரசர்களும் கொண்டு வந்து கொட்டிய பரிசு பொருட்களை துரியோதனன் வர்ணித்தது பாரதத்தில் மிகவும் விவரமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
எந்தெந்த தேசத்து அரசன் என்னென்ன பொருளை பரிசாக கொண்டு வந்து கொடுத்தான் என்ற பட்டியல் மிகவும் பெரிது. அதில் நாம் கவனிக்கத்தக்கது ஒன்று உண்டு. பாண்டியராஜன் தன் நாட்டு மலைகளில் இருந்து தொன்னூற்று ஆறு பாரம் நிறையுள்ள முதல் தர சந்தனக்கட்டைகளையும், தன் நாட்டை ஒட்டிய கடலிலிருந்து எடுத்த தொன்னூற்று ஆறு உயர்தர சங்குகளையும் தர்மபுத்திரனிடம் அளித்தான். சோழராஜன் கேரளராஜன் இருவரும் கணக்கில்லாத சந்தன கட்டைகளையும் பல்வகையான முத்துகளையும் கொண்டு வந்து கொடுத்தார்கள் என்று மனம் பொறுமி வர்ணிக்கிறான் துரியோதனன். பாண்டிய சோழ மன்னர்களை பற்றி மகாபாரதத்தில் குறிப்பு வரும் இடங்களில் இதுவும் ஒன்று. மன்னர்கள் பலர் இருந்தாலும், அரசியல் ரீதியாக பிரிவுகள் பலர் இருந்தாலும், அந்த பிரிவுகளிடையே ஒரு ஒற்றுமை இழையோடியது என்பதும், கலாச்சார ரீதியாக பாரதம் ஒருங்கிணைந்த பிரதேசமாகத்தான் இருந்தது என்பதும் இம்மாதிரி நிகழ்ச்சிகளினால் தெளிவாகிறது. தன்னை பிரமிக்க செய்த வகையில் பல்வேறு மன்னர்களும் பண்டிதர்களும் மக்களும் கொண்டு வந்த பலவகை பரிசுகளை வர்ணித்த துரியோதனன் அதைக் கண்டு தன் மனம்பட்ட பாட்டையும் விவரித்தான். தர்மபுத்திரனிடம் சேர்ந்த ராஜ்யலட்சுமியை கண்ட பிறகு நான் வாழ்வதில் அர்த்தமில்லை, இது என்ன காலமோ நான் அறியேன், உலகமே ஒரு குருடனால் படைக்கப்பட்டது போல் தாறுமாறாக போய்விட்டது. தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்களாவதும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்களாவதும் நடக்கிறது. மயனால் நிர்மாணிக்கப்பட்ட தர்மபுத்திரனின் மாளிகையில் தண்ணீர் என நினைத்து தரையை கண்ட நான் என் உடைகளை தூக்கினேன். தரை என்று நினைத்து தண்ணீரில் வீழ்ந்தேன். இப்படி பலவாறாக நான் அங்கே ஏமாந்தேன். அப்போது பீமனும் அர்ஜுனனும் சிரித்தார்கள். திரௌபதியும் வேறு பெண்களோடு சேர்ந்து என் மனம் நசிந்து போகும் வகையில் நகைத்தாள். அந்த பரிகாசங்களை நான் மறக்கப் போவதில்லை. தர்மபுத்திரன் பெற்ற ராஜ்ய லட்சுமியை நான் பெற வேண்டும். அது இல்லாமல் எனக்கு ஆறுதல் என்பது கிடையாது. பாண்டவரையாவது வீழ்த்துவேன் அல்லது நானாவது வீழ்வேன். இவ்வாறு துரியோதனன் கூறிய போது சகுனி குறுக்கிட்டு, இதற்குத்தான் நான் ஒரு உபாயம் கூறுகிறேன். சூதாட்டத்தில் தேர்ந்தவன் நான். காய் வீசும் வழியை அறிவேன். வீசப்பட்ட காய் போகும் வழியையும் நான் அறிவேன். என் ஆட்டம் எதிராளியின் ஆட்டம் ஆகியவற்றுக்குள் இருக்கும் வித்தியாசங்களும் எனக்கு தெரியும். தர்மபுத்திரனோ ஆடத் தெரியாமலேயே ஆட்டத்தில் விருப்பம் உள்ளவன். அவனாகவே என்னை பலமுறை சூதாட்டத்திற்கு அழைத்திருக்கிறான். ஆகையால் இப்போது அழைத்தால் அவன் வருவான். அவனை நான் நிச்சயமாக வென்று அவனுடைய செல்வத்தை கவருவேன். ஆகையால் அவனை சூதாட்டத்திற்கு அழைக்கலாம் என்று கூறினான். இதை கேட்ட திருதராஷ்டிரன் இது பற்றி விதுரனை கலந்து ஆலோசிக்கலாம் என்ற கருத்தை தெரிவித்தான். துரியோதனன் அதை ஆட்சேபித்தான். அதை கேட்ட திருதராஷ்டிரன் துரியோதனனுக்கு விருப்பமான வகையில் ஒரு பெரும் மாளிகையை கட்ட ஏற்பாடு செய்துவிட்டு சிந்தனையில் ஆழ்ந்தான். சூதாட்டத்தின் குற்றங்களை அவன் அறிந்திருந்தான். ஆனாலும் பிள்ளை பாசத்தினால் தடுமாறினான். மாளிகையை எழுப்பி அங்கே சூதாட்டத்திற்கு பாண்டவர்கள் அழைக்கப்படப் போகிறார்கள் என்ற செய்தி விதுரருக்கு எட்டியது.
விதுரர் திருத்தராஷ்டிரனை அடைந்து மன்றாடினார். இது பெரும் விரோதத்தை வளர்க்கும் என்று எச்சரித்தார். திருதராஷ்டிரன், தெய்வத்தின் அருளால் விரோதம் வராமல் இருக்கட்டும். நன்மையோ தீமையோ சூதாட்டம் நடக்கட்டும். இது விதியின் கட்டளை. நீ சென்று தருமபுத்திரனை அழைத்து வா. என்னுடைய எண்ணத்தை அவனிடம் கூற வேண்டியதில்லை. இது தெய்வத்தின் செயல் என்று நினைத்து நான் இதில் இறங்குகிறேன் என்று கூறினான். இந்த குலம் இனி இல்லை என்று கூறினார் விதுரர்.
மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.